புதிதாக புழக்கத்திற்கு வந்துள்ள புதிய ஐநூறு ரூபாய் நோட்டுகள் ஒன்றுக்கொன்று மாறுபட்டு இருப்பதாக புகார் எழுந்துள்ளதால் மக்கள் குழப்பத்திற்கு உள்ளாகியுள்ளனர். நாடு முழுவதும் உள்ள பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பை தொடர்ந்து பல்வேறு பாதுகாப்பு அம்சங்களுடன் புதிய ஐநூறு மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் மக்கள் புழக்கத்திற்கு வந்துள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பெரும்பாலான இடங்களில் கிடைத்தாலும் புதிய ஐநூறு ரூபாய் நோட்டுகள் ஒரு சில இடங்களில் தான் கிடைத்து வருகிறது. ஆனால் புதிய ஐநூறு ரூபாய் நோட்டுகள் ஒன்றுக்கொன்று வேறுபட்டு இருப்பதால் மக்கள் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். ஒரு ஐநூறு ரூபாயில் இடம்பெற்றிருக்கும் அம்சங்களுக்கு நேர் எதிராக மற்றொரு ஐநூறு ரூபாய் நோட்டை காண முடிவதால் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். அதாவது காந்தியின் முகத்திற்கு அருகே காணப்படும் நிழல், தேசிய சின்னம், பாதுகாப்பு அம்சம் நிறைந்த கோடு, காந்தியின் காது அருகே பொறிக்கப்பட்டிருக்கும் ஐநூறு ரூபாய் போன்ற எழுத்து போன்றவற்றில் நிறைய வித்தியாசங்கள் தென்படுவதாக மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே புதிய ஐநூறு ரூபாய் நோட்டுகள் அவசரம் அவசரமாக அச்சிடப்பட்டதால் தான் இந்த தவறு நேர்ந்திருப்பதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இதேபோல் புதிய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளில் அச்சு முழுமையாக இல்லாததால் மக்கள் குழப்பம் அடைந்துள்ளனர்.